நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. டேபிள் ரோஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க, அலங்காரத்துக்காக வளர்க்கக்கூடிய ஒரு சின்ன பூ ரகம். அதே மாதிரி அலங்காரத்துக்கு வளர்க்கக்கூடிய பூ வகையில் ரொம்பவே பரவலாக தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேபி சன்ரோஸ் அப்படின்னு இந்த பூவுக்கு வந்து பேர். ரொம்பவே அழகாக இருக்கும். டேபிள் ரோஸ் மாதிரியே தான் கட்டிங்ஸ் வச்சு விட்டோம்னா சூப்பராக ப்ராபகேட் ஆகி நிறைய பூக்கள் பூக்கும். இந்த செடியை வந்து நம்ம எப்படி தோட்டத்தில் வளர்க்குறது அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
டேபிள் ரோஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பரவலாக எல்லா இடத்துலையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் நிறைய கலர்ஸ், நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சுலபமாக வளர்க்கக்கூடிய ஆனால் ரொம்ப அழகாக பூக்கள் பூக்கக்கூடிய இன்னொரு செடி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பேபி சன்ரோஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. இந்த மாதிரி தண்டுகள்லேருந்து வேர் வந்து ரொம்பவே சுலபமாக ப்ராபகேட் பண்ணி நம்ம வளர்த்தரலாம். இந்த குச்சியை நீங்கள் அப்படியே ஊனி வச்சிங்கன்னாவே போதும், இதுலேருந்து உங்களுக்கு வந்து நிறைய செடிகள் வந்து இதை வந்து கிரவுண்ட் கவர் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு செடி நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாவே அப்படியே அந்த தரை பூரா படர்ந்து அந்த தரையே தெரியாத அளவுக்கு நல்லா வளர்ந்து நிறைய பூக்கள் பூக்கும். அதுலேயும் இந்த பேபி சன்ரோஸ் பார்த்தோம் அப்படின்னா இலைகள் எல்லாமே ரொம்ப தடிமனாக பருமனாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் பிரைட்டாகவும் இருக்கும். மண் கலவை பொறுத்த வரைக்கும் இதில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு சர்ப்ளன்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊற்றுற தண்ணி எல்லாமே எடுத்து அதோட இலையில வந்து சேகரித்து வச்சுக்கும். அதனால் நிறைய தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா சீக்கிரமாக செடி வந்து அழுகிடும். அதனால் மண் கலவையில் நீங்கள் வந்து மணல் சேர்த்துக்கங்க நிறையா. அதே மாதிரி அடியில் ட்ரைனேஜ் ஹோல்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, ஓட்டெல்லாம் ப்ராப்பராக தண்ணி ஊற்றுனா தண்ணி வந்து ரொம்ப நிற்காமல் தேங்கி நிற்காமல் வெளியே போயிடுதான்றதெல்லாம் கண்டிப்பாக செக் பண்ணிட்டு வைங்க. ஏன்னா திடீர்னு ஒரு 4 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சதுன்னா கூட அந்த தண்ணி வெளியே போக வாய்ப்பு இல்லை அப்படின்னா சீக்கிரமாக அழுகி போக வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் வந்து இப்போது நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரோஸ் கலர் கிடச்சிருக்கு, ஆரஞ்சு கலர், 2 கலர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குன்றாங்க, அதை நம்ம கலெக்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன ஒரு கண்டெய்னரில் வளர்க்கணும், ஒரு இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வளர்க்கணுன்னா கூட இந்த பேபி சன்ரோஸ் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இல்லை நான் கிரவுண்ட் கவராக வளர்க்கணும், நிறைய இடம் இருக்குது, அதில் நான் வச்சு விட்டோம்னா அந்த இடம் பூரா அப்படியே படர்ந்து அதெல்லாம் பசுமையாக இருக்கணும்னாலும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம்.
தண்ணி ரொம்ப கம்மியாக செலவு பண்ணால் போதுங்க. அதே சமயத்தில் நல்ல வெயில் இருக்கிற இடமா பார்த்து வச்சிங்க அப்படின்னா அந்த இலைகள் எல்லாமே நம்மளுக்கு அந்த க்ரீனிஷ் கலர் ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். நிறைய பேர் நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் செடிகளில் வந்து பூக்களை விட அதோட இலை ரொம்ப அழகாக இருக்கும், நிறைய பேர் ரசிச்சிருக்கலாம். அந்த இலைகள் மாதிரியே இந்த இலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பச்சையாகவும் தடிமனாகவும் இருக்கும். அந்த இலைக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணீர் எல்லாமே அதை வந்து சேகரித்து வச்சுக்கும். சர்ப்ளன்ட் அப்படின்னாவே அதுதான். கிட்டத்தட்ட ஒரு கள்ளி செடி மாதிரின்னு வச்சுக்கிங்களேன். தண்ணீர் கிடைக்கிற சமயத்தில் அதை எடுத்து வந்து இலையில சேகரித்து வச்சுக்கும். தண்ணி இல்லாத சமயத்தில் அந்த இலையவே பயன்படுத்தி செடி வந்து சர்வைவ் ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு செடி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பேபி சன்ரோஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஏன் இந்த பேர் வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் கிட்டத்தட்ட சூரியகாந்தி பூ மாதிரியே காலையில் வெயில் வரக்குள்ளே வந்து பூக்கள் பூக்கும், சாயந்தரத்தில் வந்து வாடிடும். அது மட்டும் இல்லாமல் இதோட கலர் வந்து பிங்க் கலரில் கொஞ்சம் நல்ல க்ரீனிஷாக இருக்கிற இடத்துல நடுவில் சின்னதாக குட்டியாக ஒரு சூரியன் மாதிரி அந்த பூவோட அமைப்பு இருக்கும். நடுவில் வந்து ஒரு மஞ்சள் மரகத வந்து இருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து பேபி சன்ரோஸ் அப்படின்ற இந்த பேர் வந்து வந்திருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ட்ரைனேஜ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் தண்ணியும் ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரமாக செடி அழுகி போயிடும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மேல்மட்ட மண்ணை செக் பண்ணுங்கள். அது ரொம்ப ஈரமாக இல்லாமல் காஞ்சி போயிருக்குன்னா மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக 3 நாட்கள் கழித்து இந்த மாதிரி அந்த 2 கொம்பு மாதிரி அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அமைப்பு உருவாகி இதுக்கு நடுவில் தான் நமக்கு வந்து பூக்கள் வந்து பூக்குது. நிறைய துளிர்களும் நம்மளுக்கு வந்து வருது. செடி நடவு பண்ணி நீங்கள் கொஞ்சம் நல்ல சன்லைட் இருக்க ஏரியாவில் வச்சுட்டீங்க அப்படின்னாவே 2-3 நாளில் கொஞ்சம் நல்ல தளிர்கள் வருது. அதுக்கப்புறமே உங்களுக்கு வந்து தொடர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்படி டேபிள் ரோஸ் கட் பண்ணி வச்சிங்கனாவே உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்குதோ அதே மாதிரி தான். இது வந்து 5 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பூக்கள் வந்து நல்லா விரியறதுக்கு முன்னாடி மொட்டு வந்து நல்லா பெருசாகிட்டு அதுக்கப்புறமா பூக்குது. சின்ன கிளையாக இருக்கிறதுலே கூட பூக்கள் வருது. அதில் இன்னும் ரொம்ப குட்டியாக தான் பூ வருது. நீங்கள் குறைஞ்சது ஒரு மாதம் இந்த செடியை வந்து தொடர்ந்து வளர்த்துட்டு வரீங்க அப்படின்னா அப்போ அதோட பூவோட சைஸ் வந்து இன்னும் நல்லா அதிகமாகவே பூக்களோட அளவு நல்லா பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக கலர்லேயும் இருக்குது. செடி டல்லாக இருக்கக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பூவும் உங்களுக்கு வந்து கலர் ரொம்ப டல்லாக தான் இருக்குது. இதே மாதிரி நம்ம ஆரஞ்சு கலர் செடியிலையும் வந்து மொட்டுகள் வந்து வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருந்தது. ஆரஞ்சு கலரை விட எனக்கு பர்சனலாக இந்த ரோஸ் கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த கலர்? இப்போ நான் வீடியோலேயே தொடர்ந்து ஆரஞ்சு கலர் பூவையும் காமிக்கிறேன். உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி பிங்க் கலர் பிடிச்சிருக்கா இல்லை வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலர் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி கிரவுண்ட் கவராக வளர்க்கணும் அப்படின்னா டேபிள் ரோஸ் செடி எப்படி வளர்க்குறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி Turtle Vine அப்படின்ற ஒரு சின்ன செடி, அதுவும் இந்த மாதிரி பூக்கள் பூக்காது, பட் ஆனால் கிரவுண்ட் கவராக யூஸ் பண்ணலாம், நல்லா பசுமையாக இருக்கும். ஸோ அதுவும் வளர்க்கறது போட்டிருக்கோம். லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இது வந்து 7 நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பூக்கள் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எந்த அளவுக்கு பூக்கள் நல்லா பிரைட்டாகவும் அதே சமயத்தில் நல்லா பெருசாகவும் பூக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். செடி இன்னும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ப்ராபகேட் ஆகி நல்லா வளர்ந்து படர ஆரம்பிக்கல. பட் ஆனால் பூக்கள் அதை பாட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது, தண்ணி மட்டும் தேங்காமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து நிறைய பூக்களும் பூக்கும், செடியும் நல்லா வளரும். நீங்கள் உங்களுக்கு வந்து டேபிள் ரோஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து பூச்சி தாக்குதல்ன்றது பெருசாக இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும், அஸ்வினியாக இருக்கட்டும் இல்லை வந்து மாவு பூச்சி இந்த மாதிரி தொல்லைகள் வந்து பெரிய அளவில் வந்து தாக்குறதில்ல. அதே மாதிரி பெரிய அளவில் உரம் கொடுக்கணும், நம்ம வந்து தொடர்ந்து மீன் அமிலம் தெளிக்கணும், பஞ்சகாவியாக கொடுக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு கலர் பூ. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ரெண்டுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படிங்குள்ள மழை காலத்தில் வந்து இந்த செடியை நடவு பண்ணாமல் கொஞ்சம் வெயில் இருக்கிற டைமில் நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா அந்த தொடர்ந்து ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருந்து செடி அழுகிற பிரச்சனை இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு தொடர்ந்து ஒரு 2 நாள் மழை பெஞ்சுது. வேர் நல்லா பிடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ஸோ அந்த டைமில் இப்போ இலைகள் எல்லாமே எந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே வாடி போய் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். அது அப்படியே அந்த இலைகள் வந்து அழுகியும் போயிடுது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த டைமில் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். நல்லா வெயில் வந்ததுக்கப்புறமா வெளியே வச்சோடனே செடி நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.